வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாத கிரக அமைப்புகளின்படி மகர ராசிக்கான பலன்கள். இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சஞ்சரித்து வராங்க. ராசியில் சுக்கிரனுடைய சேர்க்கை இருக்கும். தவிர மற்ற கிரகங்களோட அமைப்பும் ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கிறதுனால மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் ஒரு சுமூகமான மாதமாக இருக்கும். பொதுவாக மாதம் முழுவதுமே மகர ராசிக்காரங்க உற்சாகத்தோடும் கலகலப்போடும் காணப்படுவீங்க. காரியங்களில் சிறப்பாக செயலாற்றி வருவீங்க. மனதிற்கு பிடித்த விஷயங்கள் காரியங்களில் செயல்பட்டு வருவீங்க. பொழுதுபோக்கு மற்றும் கேளிக்கை சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். கலை உணர்வோடு செயல்பட்டு வருவீங்க. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சிரமமாக இருந்த போதிலும் கூட சிரமம் பார்க்காமல் சிறப்பாக செயல்படுத்தி காட்டுவீங்க. இருந்தபோதிலும் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் கிரக அமைப்புகளின்படி இந்த மாதம் பேச்சுவார்த்தைகள் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. ஏன்னா நீங்கள் சும்மா இருந்தாலும் உங்களோட வாய் சும்மா இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு நிலைகளை இந்த மாதம் பார்க்க முடியும். அதாவது தேவையில்லாத விஷயங்களை பற்றி பேசுறது அல்லது யதார்த்தமாக சில வார்த்தைகளை விடுவது போன்ற விஷயங்கள்லாம் இந்த மாதம் தேவையில்லாத சங்கடங்களை பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதனால் மகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வாக்குவாதங்கள் சார்ந்த விஷயங்களில் கூடுதல் கவனம் என்பது தேவைப்படும். புதிய விஷயங்கள் காரியங்கள் மூலமாக சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். தடைகளாக இருந்து வந்த விஷயங்களை கூட இந்த மாதம் சிறப்பாக செயல்முடித்து காட்டுவீங்க. சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்கள் அளவான அமைப்புகள் இருக்கும். சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கைகள் போன்ற விஷயங்கள் கிடைக்கப்பெற்று வருவீங்க. அல்லது ஆடம்பரமான பொருட்கள் வாங்கி மகிழ்வதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். பொருளாதார ரீதியான விஷயங்கள் இந்த மாதம் சாதகமாகவே இருக்கும். பொருட்கள் வாங்குற விஷயங்களில் நன்மைகள் உண்டு. பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்களில் கொஞ்சம் கவனம் தேவை. ஆரம்பத்தில் சொன்ன பேச்சுவார்த்தைகளால் தேவையில்லாத சங்கடங்கள் அப்படிங்கிறது வந்து போகும். அதனால் வெளி விஷயங்கள் காரியங்கள் வேற்று மனிதர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் காரியங்கள் அனைத்திலுமே மகர ராசிக்காரங்க இந்த மாதம் கொஞ்சம் அனுசரித்து செயல்பட்டு வருவது நல்லது. அதாவது மகராசியை பொறுத்த வரைக்கும் மற்றவங்க வகையிலிருந்து கருத்து வேற்றுமைகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். நீங்கள் ஒன்று சொன்னால் மற்றவங்க அதுக்கு ஏட்டிக்கு போட்டியாக ஏதாவது ஒன்று சொல்லிக்கொண்டே இருப்பாங்க. அதனால் வெளி விஷயங்கள் காரியங்கள் அப்படின்னு வரும்போது மகர ராசிக்காரங்க இந்த மாதம் கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறது நல்லது. பிரயாண ரீதியான விஷயங்கள் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயங்களை கொடுத்து வரும். காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் சிறப்புகளை பார்க்கலாம். குறிப்பாக இந்த மாதம் மகர ராசிக்காரங்க காரியங்களில் கருத்தாக இருந்து வருவீங்க. ஒரு பக்கம் என்னதான் மற்றவங்க வகையில் கருத்து வேற்றுமைகள் இருந்தாலும் கூட இன்னொரு பக்கம் மற்றவங்களுக்கு தேவை என்ன என்பதை அறிந்து அதற்கு தகுந்த மாதிரி செயல்பட்டு வரவும் செய்வீங்க. அந்த வகையில் காரிய ரீதியான விஷயங்கள் சாதகமான அமைப்புகளை இந்த மாதம் எதிர்பார்க்க முடியும். குடும்ப ரீதியான விஷயங்கள் காரியங்களில் இந்த மாதம் ஒரு அளவான அமைப்புகள் தான் இருக்குது. குடும்ப விஷயங்கள் காரியங்களை நிதானத்தோடு செயல்பட்டு வருவது நல்லது. அதாவது புயலுக்கு முன் அமைதி அல்லது அமைதிக்கு பிறகு புயல் அப்படிங்கிற மாதிரி எப்போ எப்படி மாறும் அப்படிங்கிறது சொல்ல முடியாது. அதனால் மகர ராசிக்காரங்க இந்த குடும்ப விஷயங்கள் காரியங்கள் குடும்ப உறவுகள் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் கொஞ்சம் கவனத்தோடு நிதானத்தோடும் செயல்பட்டு வர்றதுனால விட்டு கொடுத்து அனுசரித்து வந்தாங்கன்னா சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் கொஞ்சம் எட்டி போட்டியாக தான் இருக்கும். கொஞ்சம் கவனம் தேவை. உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் ஓரளவுக்கு அனுசரணையான அமைப்புகள் இருக்கும். இருந்தபோதிலும் சில விஷயங்கள் காரியங்கள் கொஞ்சம் பிடிவாதமாக இருந்து வருவாங்க. இருந்தபோதிலும் உடன்பிறப்புகள்னு வரும்போது கொஞ்சம் அனுசரித்து போய்க்கக்கூடிய தன்மையும் இருக்குது.
கணவன் மனைவி உறவுகள் இந்த மாதம் கொஞ்சம் பட்டுப்படாமல் இருந்து வர்றதே நல்லது. இல்லைன்னா என்னையா வந்து நிற்கிறேன்னு சொல்லி கடைசியில் அதுவே ஒரு பிரச்சனையாக மாற்றி வருவாங்க. ஸோ கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள கருத்து வேற்றுமைகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாகவே இருக்குது. மகர ராசிக்காரங்க இது சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் நிதானத்தை கடைபிடித்து வர்றதே நல்லது. குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் சாதகமாக இருக்குது. குழந்தைகள் வகையில் சுமூகமான விஷயங்கள் காரியங்களை பார்க்கலாம். குழந்தைகளுக்கு தேவையான விஷயங்கள் செய்து கொடுத்து வருவீங்க. குழந்தைகள் தேவைகளை முழுமையாக பூர்த்தி செய்து வருவீங்க. குழந்தைகள் வகையில் மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களை எதிர்பார்க்க முடியும். திருமணம் சார்ந்த விஷயங்கள் சாதகமாக இருக்கும். குழந்தை பாக்கிய அமைப்புகளும் சிறப்பாகவே இருக்குது. உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் பெரும்பாலும் வழக்கமான சமாச்சாரங்களை பார்த்து வருவீங்க. நண்பர்கள் வகையிலும் சரி உறவினர்கள் வகையிலும் சரி பெரிய அளவில் சாதகமான விஷயங்கள்னு சொல்கிறதுக்கும் இல்லை, பெரிய அளவில் பாதகமான விஷயங்கள்னு சொல்கிறதுக்கும் இல்லை. இருந்தபோதிலும் அவங்க வகையில் பெரிய அளவில் சங்கடம் இல்லாமல் சுமூகமான விஷயங்களையே பார்த்து வருவீங்க. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் அலைச்சலோட ஆதாயம் பெறக்கூடிய நிலைகள் இருக்கும். மாணவர்களுக்கு முயற்சிகள் என்பது கட்டாயமாக தேவைப்படும். குறிப்பாக மாணவர்களுக்கு பொழுதுவாக்கு சார்ந்த விஷயங்கள் தான் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். ஆகையினால் கல்வி வித்தைகள் கூடுதல் முயற்சி என்பது தேவைப்படக்கூடிய மாதமாக அமைஞ்சிருக்கு. தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் சிறப்பாகவே இருக்குது. புதிய வேலை வாய்ப்புகள் தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள் சிறப்பாக அமையும். கடந்த காலங்களில் செய்யணும்னு பாக்கி வைத்து வந்த விஷயங்களை இப்போது அதை முழுமையாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் உருவாகும். வேலை விஷயங்களில் கண்ணும் கருத்துமாக இருப்பீங்க. கலைத்துறை சார்ந்தவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் சிறப்பாகவே இருக்கும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கூட சாதகமான நிலைகளே செயல்பட்டு வரும். ஓவராலாக மகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் தனிப்பட்ட முறையில் விஷயங்கள் காரியங்கள் அனைத்துமே சாதகமான நிலைகளே செயல்பட்டு வருது. பேச்சுவார்த்தைகளை மட்டும் முடிஞ்ச அளவுக்கு கவனம் எடுத்துக்கங்க. தேவையில்லாத கான்ட்ரவர்சியான பேச்சுக்களை தவிர்த்து வாங்க. மற்றபடி அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு நல்ல முறையில் கை கொடுத்து வரும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.